இது வந்து நாற்பத்தெட்டு ஹெச்பி. இது வந்து ஐம்பது வரும்.
இது ஐம்பது ஹெச்பிங்களா?
ம் இது வந்து எக்ஸ்டேன்னும் போது கொஞ்சம் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
நான் செவன் டபுள் ஃபோர் எஃப்இன்றது நாற்பத்தெட்டு ஹெச்பி.
ஆ இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா. இப்போ வந்து இப்போ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் சுராஜ் எவ்வளோ தரும்? இப்போ மற்ற கம்பெனிக்கு எப்படி தரும்?
மற்ற கம்பெனியோட இது அரை லிட்டர் சேர்ந்து தான் சார் போகும்.
அரை லிட்டர் சேர்ந்து தான் தரும். ம்
ஆனால் வண்டி வந்து நீ எப்படி வேணாலும் ஓட்டினாலும் அடிப்புக்கு தாங்கும்.
அப்படிங்களா? ஹீட் எப்படி இருக்கும்?
இது வரைக்கும் ஹீட்லாம் ஒரு நார்மலாக ஆயிடுச்சுன்னா அது கண்ட்ரோலாக அப்படியே தான் இருக்கும்.
அதாவது வண்டி ஓட்டும் போது இப்போ நீங்கள் ம் ம் குறைஞ்சிரும்.
ஓவர் ஹீட் ஆனாலும் குறைஞ்சிரும், கரெக்டாக இருக்கும், நார்மலாக இருக்கும்.
அதேமாதிரி வந்து இந்த வண்டி சவுண்ட் அதிகம்னு சொல்கிறாங்களா, அது உண்மையானா? அதாவது கர கரகரன்னு ஒரு மாதிரி ச பெருசாக வரும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இன்ஜின் சவுண்டு அதிகமாக இருந்தால் எனக்கு ஓட்டுறதுக்கு பிடிக்கும் சார்.
ஓட்டுறது நல்லாயிருக்கும்.
ஆ
ஆ அப்படிங்களா? சுராஜ் மட்டும் தான் நீங்கள் ஓட்டிட்டு இருக்கீங்க அஞ்சு வருஷமாக, வேறு எந்தெந்த கம்பெனி ஓட்டுறதில்ல, இந்த மட்டும் ஓட்டிருக்கீங்களா?
ஆமாம், சுராஜ் மட்டும்தான், வேறு எதுவும் ஓட்டுறதில்ல.
ஆ சரி சரி ஓகேண்ணா.
நம்ம அடிப்புக்கு இந்த வண்டி தான் தாங்குது.
நான் அப்படின்னா
எல்லோரும் சொல்கிறாங்க அந்த வண்டி தாங்குது, இந்த வண்டி தான் நல்லாயிருக்கு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி தான் நல்லாயிருக்கு.
எவ்வளோ தருது ஒரு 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 ஒன் ஹவருக்கு ஓட்டினா
ஒன் ஹவர் ஓட்டினா நம்ம ஓட்டத்தை பொறுத்து தான் இருக்குது.
மினிமம்? அதான் ஒரு மூன்று லிட்டர் சொன்னீங்களே, நாலு லிட்டர் போயிடும் ஒரு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டினா.
மினிமம் ஒரு நாலு லிட்ரு போகும். ம்
ம் சரிண்ணா.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த நாள் இருக்குங்களே, இங்கே அதிகபட்ச டிராக்டர் எத்தனை வரும்?
ஆமாம்,
இங்கே
இங்கே ஒரு பார்த்தோன்னா ஒரு இரநூத்தம்பது வண்டி முந்நூறு வண்டி ஓடும்.
முந்நூறு வண்டி வரும். இங்கே இந்த சீசன் பொறுத்து இங்கே வருமா, இல்லை எல்லா நாளும் வண்டி வந்துகிட்டே இருக்குமா?
சீசன் பொறுத்து தான். ஆறு மாதம் ஓடும் மில்லு.
ஆறு மாதம்னா எந்த டைமுக்குள்ளே ஓட்டணும்? எந்த டைமுக்குள்ளே எல்லா டைம் வருவாங்க?
எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதான் எட்டாவது மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே, ஒன்பதாவது மாதம் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆ ஏன்னா இப்போ
ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் வரைக்கும் ஓடும்.
மூணாம் மாதம் எதை எந்த மாதம் சொல்கிறீங்க?
மூணாவது மாதம் வரைக்கும் ஓடும்.
அதாவது மார்ச்சிலேருந்து மார்ச்லேருந்து அப்போ தான் கரும்பு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்படி தானே?
ம்
அதுவும் அந்த பொங்கலுக்கு அப்புறம் தானே?
ஒன்பது அதான். ஆமாம்
பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வரும். ஆ சரி. இப்போ சுராஜில் எந்தெந்த இம்ப்ளிமெண்ட் ஓட்டினா நல்லா நல்லாயிருக்கும்? அதாவது இம்ப்ளிமெண்ட்னா ரொட்டேவேட்டர் இருக்கா சாரி, கலப்பை அஞ்சு கலப்பை சாரி, இந்த மாதிரி எந்தெந்த கலப்பை எந்தெந்த வண்டிக்கு இது நல்லாயிருக்கும்?
சார், இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு எல்லாமே நீ எது செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும்.
இல்லை இல்லை இப்போது அது அதுக்கு மைலேஜ் ஒன்று இருக்குல்ல. இப்போ க ரொட்டேவேட் போட்டோம்னா ஒரு ஒரு மைலேஜ் வரும்.
அப்படிங்களா?
கலப்பை அஞ்சு கலப்பை போட்டோம்னா, ஏன்னா சில இடத்துல அஞ்சு கலப்பை போடு.
நான் பன்னெண்டு ரேஸ் வச்சாங்கன்னா ஒரு மூணே முக்கால் நாலு தான் அப்படி தான் போகும்.
ம்
எல்லோரும் சொல்கிறாங்க அஞ்சு ஆறு போகுது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, நம்ம ஓட்டத்தை பொறுத்து தான் இருக்குது.
ம்
எல்லா வேலைக்கும் இது நல்லா தான் இருக்கும், நல்லாவும் இருக்குது.
ம் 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 சரி.
சரிங்களா?
இப்போ மகேந்திரா அர்ஜுன் இருக்குல்ல, ஃபைவ் செவன் ஃபைவ், அது ஓட்டிருக்கீங்களா?
ஆமாம். ஆ ஓட்டிருக்கேன்.
அது அது அந்த அந்த வண்டி எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
அது மைலேஜ் ஓரளவுக்கு தரும். ஆனால் நம்ம கியர் பாக்ஸு இன்ஜின் கொஞ்சம் நம்மளுக்கு அடிப்புக்கு தாங்காது.
ம் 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 நல்லாவே தாங்கும்.
இது வந்து நல்லாவே தாங்கும். ம்
இப்போ இந்த வண்டி ஓட்டுறீங்கன்னா எனக்கு உழவு ஓட்டும் போது நல்லா ஓடிட்டே இருப்பேன், நல்லா அழகாக இருக்கும்.
ஆ
அதுமாரி ரொட்டாவேட்டர் ஓட்ட நல்லாயிருக்கும். இல்லை இந்த மாதிரி கரும்பு வண்டி ஆ
கரும்பு லோடு ஆ கரும்பு லோடு ஓட்டும் போது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நல்லாவே
இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்களா இந்த இந்த இப்போ ஏற்றுன்னு வந்துருக்கீங்களா கரும்பு லோடு? இது வந்து அதிகபட்ச வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ம் இதுனா ஒரு பதினஞ்சு டன் வரும்.
பதினஞ்சு. ஏன்னா இப்போது இதோ இப்போ இந்த இங்கே இருக்கலண்ணா, இப்போ இது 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 பேர் என்ன சொல்லுவாங்க?
நான் அதில் ஆமாங்க, அது ட்ரைலரு ட்ரைலர்
அந்த ஆ ட்ரைலர். இப்போ இந்த வண்டி ட்ரைலர் இருக்குங்களே?
ஆ நல்லாவே இருக்கும்.
இருக்கு, அது இருக்கும். இல்லை இப்போ ரெண்டு வச்சு இழுப்பாங்க, ரெண்டு டெய்லர் வச்சுப்பாங்க.
ம் இதில் வந்து இருபத்தஞ்சி டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கேன் நான்.
இப்போ அது ரெண்டு டெய்லர் இருக்குல்ல?
ஆ இருக்கும்.
ஆ அப்போனா மைலேஜ் கொஞ்சம் சே கம்மியாக தான் அதிகமாக வரும்.
கொஞ்சம் லோடுக்கு தகுந்த மாதிரி தான் போகும்.
அது ஓடுது அந்த மாதிரி. ஆ ஆ ஆனால் சுராஜில் இது இந்த வண்டி எத்தனை ஹெச்பிண்ணா?
ம்
அது
இது வந்து நாற்பத்தெட்டு ஹெச்பி. இது வந்து ஐம்பது வரும்.
இது ஐம்பது ஹெச்பிங்களா? ஆ
ம் இது வந்து எக்ஸ்டேன்னும் போது கொஞ்சம் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
ம்
நான் செவன் டபுள் ஃபோர் எஃப்இன்றது நாற்பத்தெட்டு ஹெச்பி.
முப்பத்தெட்டு ஹெச்சுங்களா?
நாற்பத்தெட்டு.
நாற்பத்தெட்டு. ஆ இது சரியாண்ணா. உங்க உங்களுக்கு ஒரு பர்சனலாக ஒரு சின்ன கேள்விண்ணா. இது வந்து நம்ம இந்த ஏரியா வந்து மூங்கில் துறைப்பட்டு, இந்த மூங்கில் துறைப்பட்டு அதிகமாக ஹெச்எம்டி வச்சுருக்காங்களாண்ணா? ஹெச்எம்டி.
அது வந்து நல்லா இழுவைக்கு நல்லாயிருக்கும்.
ம்
நம்பர் ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா கரும்பு லோடுக்கு நல்லா இழுவைக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
இந்த ரொட்டேட்டருக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் செட் ஆகாது.
ஏன்னா இப்போ அந்த ஹெச்எம்டியே கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியல? ஸ்டாப் பண்ணிட்டாங்க தெரியல.
அதுதான்
ஆனால் ஹெச்எம்டி மட்டும் எப்படி ரீஃப்ரெஷ் பண்ணி ஓடிட்டே இருக்கிறாங்க?
அதுக்கு பொருள் க இங்கெல்லாம் கிடைக்கிது.
கிடைக்குது.
அதனால் மெயின்டைன் பண்ணி அப்படியே ஓட்டுறாங்க.
ஏன்னா மேக்ஸிமம் கரும்பு லோடுக்கு ஃபுல்லாக ஹெச்எம்டி தான் இல்லை? ஹெச்எம்டி ஹெச்எம்டி தான்.
கரும்பு லோடுக்கு ஹெச்எம்டி தான்.
ஆ அதுதான் கேட்குறேன். ஏன்னா ஹெச்எம்டி மட்டும் தான் இந்த சரௌண்டிங்கில் அதிகமாக இருக்குது இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஆளிலே பார்த்தீங்கன்னா அங்கே ஹெச்எம்டி தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. ம் ஹெச்எம்டி எப்படி உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஓட்டிருக்கீங்க ஹெச்எம்டி?
ஆ ஓட்டிருக்கோம்.
அது எப்படி இருக்கும்? அந்த அந்த ஒரு
கரும்பு லோடுக்கு நம்பர் ஒன்று அதுதான்.
இல்லை உழவுக்கு அதெல்லாம் செட் ஆகுமா?
உழவுக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது.
செட் ஆகாது. ஆ ரோட்டு இது வேறு ஏதாவது இம்ப்ளிமெண்ட்டுக்கு?
இப்போ இப்போ சுராஜ்லாம் எல்லா வண்டியும் கரும்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது.
ம்
டீசல் மட்டும் ஆறு லிட்டர் சேர்த்தாகும்.
சரி, எல்லா எல்லா வண்டியை விட இதை கொஞ்சம் அஷ்டம் அதிகமாக தான் போகும்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இது நம்பர் ஒன்று வண்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும்.
ம் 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 ஓகே ஓகே, நன்றி நன்றிண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் ஒரு விவசாயியாக இந்த வண்டி நல்லாயிருக்கும், இந்த வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு எதாவது பட்டிருக்கா? இந்த வண்டி ஓட்டின வரைக்கும் உங்கள் சுராஜ் ஓகே, வேறு வண்டி ஓட்டியிருக்கும் போது இதை விட அது பெட்டராக தெரிஞ்சிருக்கா?
அடுத்தது பார்த்தோன்னா ஜாண்டீர்.
ஜாண்டியர் தான்.
எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு இந்த வண்டி, அடுத்து அடுத்தது பார்த்தோன்னா ஜாண்டீர்.
ஆ ம் ஜாண்டியர் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருந்தேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அதுவும் இப்போ ஓடி ஓடிட்டு தான் இருக்குது.
அது ஓடிட்டு தான் இருக்குது.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா, உங்கள் தகவலுக்கு மிக்க நன்றிண்ணா.